ரொட்டி எல்லாம் சுட்டாச்சு. இப்ப சாப்பிட்றதுக்கு ரெடியா வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல தேங்காய் பூ ரொட்டி தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். தொட்டுட்டு அப்படியே மழை குளிருக்கு வந்து இப்படி ரொட்டி நல்ல டேஸ்ட். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இந்த மழை வந்து பெஞ்சு கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது. இப்ப அந்த தருணத்துல வந்து நாங்க என்ன செய்து சாப்பிட போறோம்னு சொன்னா, நல்ல சூப்பரான தேங்காய்ப்பூ ரொட்டி தான். ஏன்னு சொன்னா வீட்டை வந்து கோதுமை மா மட்டும்தான் இருக்குது. கடையில போனா நிறைய பொருட்களும் வந்து இல்லையா. அப்ப கோதுமை மா இருந்துச்சு, வீட்டை வந்து தேங்காய் இருக்கிறபடியா நாங்க சூப்பரா வந்து இன்னைக்கு தேங்காய்ப்பூ ரொட்டி தான் வந்து சுட்டு சாப்பிட போறோம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மதியம் வச்ச உருளைக்கிழங்கு கறியும் இருக்கு. அப்ப ரொட்டியும் சுட்டு உருளைக்கிழங்கு கறியோடய நாங்க வந்து இன்றைக்கு சாப்பிடுவோம். அதான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, இது ரோசாப்பூ இல்ல, ரோசாப்பூ மொட்டு அங்கால பூத்துருக்கு பாருங்க. இப்ப வந்து ரொட்டிக்கு வந்து மா குழைப்பம். அதுக்கு முதல் மா குழைக்கிறதுக்கு வந்து கோதுமை மா வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா அவிக்காத பச்சை மா தான் எடுத்து வச்சுக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு தேங்காயை வந்து நல்ல வடிவா துருவி வச்சிருக்கேன். அந்த தேங்காய் பூவே நாங்க இந்த கோதுமை மாவை வந்து போடணும். கோதுமை மாவை வந்து நல்ல வடிவா அரிச்செடுக்கணும். ஏன்னு சொன்னா சில நேரம் கட்டியல் வண்டுகள் எதுவும் இருந்தாலும் நல்ல வடிவா அரிச்செடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்க தேங்காய் பூவை சேர்ப்போம். நான் வந்து அரிச்செடுத்து தான் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் பூவை சேர்ப்போம். வந்து தேங்காய் பூவை போடுவோம். தேங்காய் வந்து நல்ல செத்தல் தேங்காய்ன்றபடியா அப்படியே திருவுப்பட்டுட்டேன். என்னன்னு சொல்றது, சின்ன சின்ன சொட்டுகள் வேற அப்படியே வந்து வந்துடுச்சு. இப்ப வந்து தேவையான அளவு தூளுப்பு, தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு இந்த கோதுமை மா, தேங்காய் பூ, உப்பெல்லாம் சேர்த்து நல்ல வடிவா கலந்தெடுப்போம். நல்ல வடிவா கலந்தெடுக்கணும். அப்பதான் உப்பெல்லாம் சேரும். தேங்காய் பூவும் வந்து மாவோட வந்து நல்லா சேரும். இன்றைக்கு வந்து மழை வந்து எங்களுக்கு வந்து விட்டு தந்துருக்குது. என்ன சொன்னா இனி வந்து மழையும் வராதா மேல பெருசா.
இப்போ வந்து மாலை பொழுது, கிளிகள் என்ற சத்தம் கேக்குதா? குருவிகள் என்ற சத்தம் கேக்குதா?
எல்லா சத்தமும் கேக்கும். ஏன்னு சொன்னா மழை வந்து இல்ல.
மழை வந்து இல்லை, அதுகளுக்கும் ஒரு ஆனந்தம் என்ன. இது மழையும் காத்து வந்ததால ஒரே நடுக்கம், கிடு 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 கிடு
இல்லாட்டிக்கு இந்த நேரம் எல்லாம் வழியில நிக்கல. அது இப்ப 2-3 நாளா நிக்கவே இல்லை. அது துப்புரவா
வழியிலேயே நாங்கள் சமைக்கிறதே இல்லை.
சமையலும் அப்படியும் இப்படியும் தானேன்னு சொன்னா கறியல் எதுவுமே இல்லை தானே. இப்ப நார்மலா இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருந்த நாங்கள். இன்றைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா கடையில மரக்கறி என்ற விலை தங்கத்தின் விலையும் விட கூட போது போல இருக்கிறேன் பார்க்க போனா.
தக்காளி பழம் 2000 ரூபாயாம். மற்றது கத்தரிக்காய்
மற்றது இல்ல இல்ல தக்காளி பழம் 2000 ரூபாய். தக்காளி பழம் இல்ல, கேரட் இல்ல, கோவா இல்ல, மற்ற இந்த லீக்ஸ் எதுவுமே இல்ல.
இல்லை, எந்த மரக்கறியும் இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே தம்புள்ளையில தானே வாரது, அதில் ஒன்றும் இங்கே வரத்தில்லை.
அப்ப இந்தியால வந்து வராதானே வாகனம்.
அதால் வந்து விலையில் இருக்கிற பொருளே விலையாக தான் விற்கணும்.
கருவாடு கூட இல்ல ஒரு கடையில. நாங்க அன்னைக்கு வந்து கருவாட்டுக்கு திரிஞ்சிட்டு வந்தோம் நாங்க கறிக்காண்டி.
கடைசியாக என்ன பண்ணினாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த பருப்பும் தின்பீசன் இருக்குது.
டின் பீஸ் அதான் வந்து எங்களுக்கு கை கொடுக்கும் எப்பவுமே.
அது தான். இந்த ரெண்டும் தான்.
சரி, இப்ப எல்லாத்தையுமே உண்டா சேர்த்தாச்சு. உப்பு, தேங்காய்ப்பு, கோதுமை மா எல்லாத்தையுமே உண்டா சேர்த்தாச்சு. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு குழைச்சி எடுப்போம். நான் வந்து சுடு தண்ணி தான் எடுத்து வச்சுக்கேன். சுடு தண்ணி வந்து ஆக வந்து கொதிக்க கூடாது. இப்ப நாங்கள் வந்து கையால குழைக்கிற பதத்துல வந்து இருக்கணும்.
இளஞ்சூட்டு பருவத்தில்
இளஞ்சுட்டு பெறுவது. இப்ப தண்ணியை வந்து அவக்கண்டு ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்ல வடிவா குழைச்சி எடுப்போம்.
நல்ல வடிவாக பிணைஞ்சு குள்ளைக்கணும். அப்படியே
இந்த கொஞ்சம் இந்த சுட்டான தண்ணி மாதிரி குழைச்சா ரொட்டியும் வந்து நல்லா சாஃப்டா வரும். அதுக்காண்டி தான் இப்போ வந்து தண்ணியை வந்து விடுவோம். இந்த கொஞ்சமா விட்டு இந்த குழைச்சிட்டு இப்போ இந்த காணாட்டிக்கு வந்து விட்டு எடுக்கலாம்.
எத்தனை பேருக்கு தேங்காய் பூ போட்டு இப்படி ரொட்டி வந்து சாப்பிட பிடிக்கும் அதையும் சொல்லுங்க.
இப்போ கூடுதலா எல்லாருமே வந்து இந்த ரொட்டி தான் சுட்டு சாப்பிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் நான் இரவழி எல்லாம்.
அது நாங்கள் சுட்டு சாப்பிட்ருப்போம். இதை விட எவ்வளோ வெள்ளை பெருக்கில் இருப்பினே அவையிலெல்லாம்
ஓ, அவைகளுக்கெல்லாம் சாப்பிட எல்லாம் சரியான கஷ்டம். அதோட
கஷ்டமாண்டில சாப்பிட்டு இருந்தாலும் பொருட்கள் இருந்தாலும் செய்து சாப்பிட அந்த வீட்டுக்குள்ள தண்ணி இருக்குமே செய்து சாப்பிட்றது.
ஏண்டா வீடுகள் நாங்கள் ரெண்டாலும் உலகத்துக்கு செய்து சாப்பிடக்கூடிய நிலைமையில வந்திருக்கிற நிறைய பேர் வந்து வீடுகள் கூடி எல்லாம் அழிஞ்ச நிலைமையில ஓடி இருக்கணுமா.
அங்கால பார்த்தா குரங்கு சத்தம் கேட்குது. குரங்குகள் வந்து மாங்காய் அழிச்சு கொட்டி கொண்டு இருக்குது ஒரு பக்கம்.
ஓ, 2-3 நாளா வேலையெல்லாம் இன்றைக்கு வந்துட்டேன். இப்ப வந்து கையில வந்து இப்படி ஒட்டும் தானே கொஞ்சம், அதுக்காண்டி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்ப்பேன். தேங்காய் எண்ணெய் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குளிருக்கு வந்து அந்த போத்தலுக்கு அடியில வந்து உறைஞ்சிரும். அப்படி உறைஞ்ச தேங்காய் எண்ணெய் தான் எடுத்து வந்தோம்னா பாருங்க இன்னும் வெள்ளை கலர்ல இருக்குன்னு பாத்தீங்க.
நல்ல கலர், வெள்ளை கலர் தண்ணி மாதிரி.
இது வந்து கொஞ்சமா கையில நாங்கள் ஊத்திட்டு குழைச்சோம்னு சொன்னா கையில வந்து மா ஒட்டாது. அதுக்காண்டி தான் நல்ல வடிவா பிணைஞ்சு குழைக்கும்.
இந்த மழை நேரங்களில் இப்படி ரொட்டி எல்லாம் சுட்டு சாப்பிட நல்லா இருக்கும் தெரியுமா?
இல்லை சுட சுட சாப்பிடணும்.
இட்லி ரொட்டி இதெல்லாம் நல்லது.
பாத்தீங்களா?
நல்லா உருண்டையாக வந்து குழைச்செடுத்தாச்சு என்ன.
பாத்தீங்களா? சட்டியில வந்து ஒரு மாவுமே வந்து இருக்கக்கூடாது. நல்ல வடிவா அடிச்சு குழைச்சாதான் ரொட்டி வந்து நல்லா சாஃப்டா இருக்கும், கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
அதோட சட்டியும் பிரிஞ்சு போகணும். நல்ல பிளாஸ்டிக் சட்டி.
ரொட்டிக்கு வந்து மா வந்து சூப்பரா குழைச்சாச்சு. இனி வந்து இதை என்ன செய்யணும்னு சொன்னா இப்படி ஒரு அரை மணி நேரம் வந்து வைக்கணும். வச்சாதான் மா வந்து நல்லா தேங்காய் போடலாம் நல்லா ஊறி ரொட்டியும் வந்து நல்லா சாஃப்டா ஆகும். நாங்க வந்து அரை மணி நேரத்துக்கு பிறகு எடுத்து ரொட்டியை வந்து சுடுவோம். இப்போ நாங்கள் வந்து ரொட்டிக்கு வந்து ஏற்கனவே மாவு வந்து குழைச்சி வச்சுட்டோம். இப்போ மாவும் வந்து நல்லா இந்த சாஃப்டாக இருக்கு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு குழைச்சி வச்சோமா நல்லா சாஃப்டாக இருக்கு. இனி வந்து அடுப்பை மூட்டிட்டு தோசைக்கல்ல வந்து அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் ஒவ்வொரு ரொட்டியாக வந்து தட்டி எடுப்போம். இப்போ வந்து நெருப்பை வந்து மூட்டுவோம். இப்போ நெருப்பு வந்து மூட்டியாச்சு. இனி என்ன செய்யணும்னு சொன்னால் இனி வந்து தோசைக்கல்ல வந்து அடுப்பில் வந்து வைப்போம். தோசைக்கல் வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ரொட்டியை வந்து தட்ட போகிறேன். தட்டினா தான் நான் வந்து தோசைக்கல் சூடாயின பிறகு வைக்கிறதுக்கு வந்து சரியா இருக்கும். இப்போ தோசைக்கல் அங்கே சூடாது. நான் அதுக்குள்ள வந்து ரொட்டியை வந்து இந்த தட்டில் வந்து தட்ட போகிறேன். நீங்கள் பூரி கட்டை இருந்தால் அதுலேயே வச்சு தட்டி எடுக்கலாம். இப்போ வந்து ரொட்டிக்கு அளவான மாவை வந்து எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவு சைஸில் வேணுமோ அந்த அளவு சைஸில் நீங்கள் வந்து ரொட்டி வந்து தட்டி எடுக்கலாம். தட்டு ஃபுல்லாகவும் நீங்கள் தட்டி எடுக்கிறேன்னா எடுக்கலாம். இப்போ வந்து இந்த உருண்டையை இந்த தட்டில் வச்சுட்டு நல்ல வடிவாக வட்டமாக வந்து தட்டி எடுப்பேன்.
ஒரே புளினி கத்துற சத்தம் தான் கிடக்கு.
ஓ, குருவி
புளினி குருவி, குடுனி என்ற ஒரு பறவை இருக்கு. அது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்க. பாத்தீங்களா, இதான் அந்த பறவை. இது வந்து தான் அந்த கத்துறது, கி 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 என்ற கத்துற சத்தம் கேட்கிறது.
கல் வந்து சூடாயிட்டு, நான் ஏற்கனவே எண்ணெய் வந்து பூசித்தான் வச்சேன்னா அதில் வந்து கல் சூடாயிட்டு அப்படியே நாங்கள் தட்டின ரொட்டி அப்படியே தூக்கி நாங்கள் தோசைக்கல்ல வந்து வைப்போம். இனி வந்து ஒரு பக்கம் வந்து வெந்தா பிறகு மற்ற பக்கம் திருப்புவோம். நாங்கள் அதுக்கு இடையில மற்ற ரொட்டியை வந்து இதில் தப்பி வைப்போம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் எடுத்து நாங்கள் வைக்கிறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும் பக் பக்கண்டு. இப்போ வந்து நான் மற்ற ரொட்டியை இதில் தட்டி வைக்க போகிறேன்.
தட்டி வச்சுட்டா சுகம்.
சுவம் எடுத்து எடுத்து வருது.
ஒன்று வகை ஒன்று மணம் போட்டு கொண்டிருக்கலாம்.
மழை போடலாம்.
எங்களை இலங்கையை பொறுத்த மட்டுக்கு ரொட்டி என்ன ஃபேமஸ் என்ன
அதுவும் தேங்காய் பூ ரொட்டி,
தேங்காய் பூ ரொட்டியும் மற்றது இடிச்ச சம்பல் எல்லாம்.
சம்பல், மற்றது உருளைக்கிழங்கு கறி, பருப்பு கறி,
இல்லைண்டா கருவாட்டு சம்பல்லையும் செய்கிறீர்களோ, மாசி சம்பால், மாசி கருவாட்டு சம்பல் அதோட சாப்பிட சூப்பராக இருக்கும்.
கருவாடுலேயும் செய்யலாம். மாசி கருவாடு, நெத்தலி கருவாடு. இந்தியாவில் வந்து இதை மற்ற பக்கம் திருப்புவோம்.
திரும்ப
நான் சொன்ன பக்கம் எரிஞ்சிடும், அதால தான் திருப்பி திருப்பி போடுவோம். பார்த்தீங்களா, ஒரு பக்கம் வெந்துட்டுது. இப்போ ரெண்டு பக்கம் மாறி மாறி போட்டோம்னு சொன்னால் சமமாக வந்து உள்ளுக்கு வேகும். சில நேரம் வந்து வெளியால் வந்து வேகி இருக்கும், உள்ளுக்கு வந்து வேகாமல் இருக்கும். அதுக்காண்டி ரெண்டு பக்கம் மாறி மாறி போடணும்.
அப்படி இருக்கும் ரொட்டி, தேங்காய் பூ ரொட்டி.
இல்லை வாசமாக இருக்கும் தேங்காய் பூ நிறைய போட்டா.
தேங்காய் பூ அந்த நல்ல அந்த வேகி அந்த இது போக அந்த வாசம் கொண்டு வருது, நல்ல பொரியிடும் வாசம்.
அவங்க ரொட்டி வந்து பொங்கி கொண்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மற்ற பக்கம் திருப்பணும்.
பொங்கி பிரட்டுங்கோ. இப்படி புரட்டி புரட்டி விடணும், அப்போ தான் நல்லது. இல்லைன்னு சொன்னால் எரிஞ்சு போயிடும். ஒரு பக்கத்துக்கு தேங்காய் பூ போட்டால் தானே எரிஞ்சு போடும்.
ஓகே, இப்போ வந்து இந்த ரொட்டி வந்து நல்லா வெந்துட்டு இதை இறக்குவோம். இதில் வச்சுட்டு மற்ற ரொட்டியை வந்து வைக்கணும். அதுக்கு முதல் ஒருக்கா தோசைக்கல்ல வந்து துடைக்கணும் எண்ணெயால். இதில் துடைச்சிட்டு நாங்கள் தட்டி வச்ச ரொட்டியை வந்து அதில் ஊற்றி வைப்போம்.
இப்படியே மாறி மாறி தட்டி தட்டி சுட்டு சுட்டு எடுத்து கொண்டு இருக்க வேண்டியது ரூபி.
ஓ,
முக்கியமாக யாருக்கெல்லாம் இந்த தேங்காய் பூ இப்படி போட்டு சுடுற ரொட்டி வந்து பிடிக்கும்னு சொல்லி எங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அவங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும்.
நாங்கள் இன்றைக்கு வந்து சம்பளம் ஒன்றும் பிடிக்கல. என்னென்னு சொன்னால் மத்தியானம் சமைச்ச கறி இருக்கு என்ன, நான் இப்போ இந்த கறியோடய நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கறி இருக்கு. இப்போ மிளகு விற்கிற விலைக்கு ஒன்றையும் வீணாக்க கூடாது,
வீணாக்கக்கூடாது, எல்லாம் பவுன் மில்ல மாதிரி போகுது இப்போ மரக்கறி எல்லாம்.
இருக்கிறத வச்சு சாப்பிடணும்.
மற்றது சந்தையில் வந்து மரக்கறி எல்லாம் இல்லை, எல்லாம் தட்டுப்பாடு.
இல்லை
ஓ, என்ன செய்யுங்க இது
இந்த உருட்டி உருட்டி வைக்கிறேன் ஒவ்வொரு உருண்டையா.
நல்லா சுலபமாக இருக்குமே.
ஓ, அதுக்காண்டி இப்படி உருட்டி உருட்டி வச்சோம்னு சொன்னா நல்லா
அப்படியே அடுத்தடுத்து தட்டி போட்டு மாவு போடலாம்.
போடலாம்.
பார்த்தீங்களா ஒவ்வொரு உருண்டை என்ன விருப்பத்தையும் பார்த்தீங்களா?
பெரிய ரொட்டியான்னு சொல்லலாம், சின்ன ரொட்டியா சுட்டாலும் ஒன்று தான், பெரிய ரொட்டியா சுட்டாலும் ஒன்று.
அதனால் சின்ன சொன்னால் இந்த கணக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு 5 சாப்பிட்றோம்னு வைங்களேன், இதண்டா பெருசாக சுட்டா ஒரு 2 தான் சாப்பிடுவோம். அப்படி அப்போ யாரும் கேட்டால் நான் சொல்லுவோம்ல, நான் 2 தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு.
இந்த ரொட்டியும் வந்து வெந்துட்டுது, இதையுமே இறக்குவோம்.
பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல சூப்பராக இருக்கும். அதை விட வாசம் இருக்குது. தேங்காய் பூ வந்து இந்த தோசைக்கல்லில் வச்சு அந்த பொரிஞ்சு வந்து அந்த வாசம் இருக்குது, அது சூப்பராக இருக்கும்.
இனி வந்து நாங்கள் எல்லா ரொட்டியுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். ரொட்டி எல்லாம் சுட்டாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்து எடுத்து வச்சுக்கிறோம். நல்ல தேங்காய் பூ ரொட்டி. அதோட இங்கால பார்த்தீங்களன்னு சொன்னால் பருப்பு வெள்ளைக்கறி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உருளைக்கிழங்கு குழம்பு. பார்த்தீங்களா, நல்லா பிரட்டலும் இல்லை ஆக தண்ணியும் இல்லாமல் நல்லா கட்டி பதில சூப்பராக வந்து குழம்பு வந்து வச்சுக்கிறோம். ஏன்னு சொன்னால் இதுதான் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான். மற்ற மதியம் சோத்துக்கும் வச்சு சோறு சாப்பிட்றதுக்கு வச்ச கறி தானே, அப்போ கொஞ்சம் தண்ணி பெருமா தான் வச்சதாக பிரட்டாம சூப்பராக இருக்கும். இப்போ ரொட்டியோட தொட்டு சாப்பிட போகிறேன் ரெண்டு பேரும். இப்போ கோப்பைக்கு வந்து கறியை போடுவோம்னு சொன்னால் சட்டியோட வந்து தொட்டு சாப்பிடலாது. இப்போ எங்களுக்கு அளவாக வந்து குழம்ப வந்து கோப்பையில் போட்டுட்டு அதோட வந்து பக்கத்தில் பருப்பு, இந்த பருப்பு வெள்ளைக்கறி அதையுமே போடுவோம். போட்டுட்டு ரொட்டியை எடுத்து தொட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
அதை சாப்பிடுங்க, அடுங்க ரொட்டி.
ஓகே, நல்ல தேங்காய் ரொட்டி நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆவி பறக்குது திறக்க. இப்பதான் சுட்டு வச்சது. இது இப்படியே பிச்சுட்டு நாங்கள் தொட்டு தொட்டு சாப்பிடுவோம். இது வந்து நார்மலாக தனியாகவும் சாப்பிடலாம், கறிகள் ஒன்றுமே தேவையில்லைன்னு சொன்னா நிறைய தேங்காய் பூ எல்லாம் போட்டதானே. இப்போ வந்து நார்மலாக ஒன்றும் இல்லை. சில பேர் வந்து சீனியோட சாப்பிட விரும்பினா நல்லா இருக்கும். சீனியோட சாப்பிட்டாலும் தொட்டுட்டு அப்படியே என்ன டேஸ்ட்டு.
வரேண்ணா.
இப்படியே மழை குளிருக்கு வந்து இப்படி ரொட்டி நல்ல டேஸ்ட். ரொட்டியும் கறியும் சம்பல் பண்ணா நல்ல டேஸ்டாக இருக்கும். குழம்பு வந்து கொஞ்சம் உண்டுன வேணும், அப்பதான் நல்லா தொட்டு சாப்பிட. இந்த ரொட்டியில வந்து குழம்பெல்லாம் மூறி இருக்கு, நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்களும் வாங்க சாப்பிட.
ஓகே, ரூவி சுட்ட ரொட்டியை வந்து நான் இன்றைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு வந்து சாப்பிட போகிறேன்னா
நீண்ட நாளை அப்புறம் வீடியோக்கு வாருங்க நீங்க.
என்ன சொன்னால் மழை வரப்போகுது போல இருக்கு. இவ்வளோ நேரம் மழை இல்லை, இனி திரும்பி மழை வரப்போகுது போல இருக்கு.
அது கூட கரண்ட் நின்று
கரண்ட் நின்றும் அதுக்குள்ள.
காலம்பர நின்று மத்தியானம் 3 மணி அப்படி வந்துச்சு. திருப்பி நின்றுச்சுன்னு சொன்னா பெரும் பிரச்சனை வந்துடும்.
இந்த ரொட்டியை வந்து சும்மா நாங்கள் வெறுமனே சாப்பிடலாம்.
உண்மையாவே
நார்மலாக சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
தேத்தண்ணியை மாத்திட்டு இதே சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
டீயோ விளண்டியோ போட்டுட்டும் அதோடையும் சாப்பிடலாம். என்ன குடிச்சு குடிச்சு
ஆனா கூடுதலா நல்லா கட்டை சம்பல் அப்படியான நல்லா இருக்கும்.
சுமையாக இருக்கும். கட்டை சாம்பார்னா நல்லா இன்னும் தரமாக இருக்கும். இப்போ எங்கள்கிட்ட
நாங்க சம்பல்லாம் அடிக்க பிளான் போட்டோம், எனக்கு கறி இருக்குதுன்ற பிறகு நாங்க சம்பல் அடிக்கல.
அதெல்லாம் இப்போ நாங்கள் கறி வந்து வீணாக்கக்கூடாது.
அது இப்போ இந்த நாளைக்கு வச்சு சாப்பிடல, அது குளிர்ந்து போடும். இப்போ மழை காலம்.
எங்களுக்கு வந்து அவ்வளோத்துக்கு மிஞ்சில இல்லை, நாளைக்கு ஒரு வார்த்தைக்கு வராது.
ஆமாம். ம்
என்ன சொன்னா நாங்கள் அளவாக தான் சமைக்கிறது என்ன, ஆமா கூடுதலெல்லாம் சமைக்க மாட்டோம். தேவையாண்டா சமைக்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணா குழம்பு சாப்பிட.
குழம்பு இந்த ரொட்டி வந்து எப்படி சாப்பிடலாம் நல்லா இருக்கும். நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒன்று சாப்பிட்டு முடிச்சிருக்க மாட்டீங்க இன்றைக்கி.
நான் ஒன்று சாப்பிட்டு முடிச்சுட்டேனே.
இங்கே நான் அதுலேயும் பால் அது முடிய போகுது. இதுக்கு வந்து இப்போ நாங்கள் மதியம் வச்ச கறின்றபடியாக இதோட சாப்பிட்றோம்.
ம்
இது ஒன்றுனா பருப்பு உரைப்பு கறி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்
வெள்ளைக்கறி நல்லா இருக்கு. என்ன சொன்னா உரைப்பு தானே உருளைக்கிழங்கு அது நல்லா இருக்கும்.
ம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மழை குளிருக்கு இதே போல் நீங்கள் வந்து ரொட்டி வந்து சுட்டு சாப்பிட பாருங்க. தேங்காய் பூ போட்டு அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே.
ஓ
நானும் உங்களுக்கு நீண்ட நாளைய பிறகு இந்த காணொலியில் நானும் வந்து ரூபியின் சமையலை வந்து சாப்பிட்டு பழகி
ஏன்னு சொன்னா இவரே மாறேன் காரணம் நாங்கள் வந்து காலமையில தான் வீடியோ எடுக்கிறது கூடுதலாக. ஏன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் கடை வச்சுக்கிறோம்னு சொல்லி. அப்போ வந்து கடை வந்து 8:30க்கு போய் திறக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுட்டு தான் போகிறது. என்ன அப்போ சில
8:30 இல்லை, நாங்கள் வெள்ளனா போயிடுறதா அதுக்காக.
வந்து டைம் காணாமல் இருக்கும். அப்போ நாங்கள் மறுபடியும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே போகிறது.
வெள்ளனவே ஒழும்பிடுவோம்.
அதெல்லாம்
வெள்ளனை ஒழும்பி 5:15 5 மணிக்கெல்லாம் ஒழும்பிடுவோம். ஒழும்பி வீட்டு வேலையெல்லாம் செய்து இது முடிச்சுட்டு எங்கள் வேலையெல்லாம் முடிச்சு
சொன்னா நிறைய பேர் நாங்கள் காணொலி போடாமல் இருக்க கேட்டேன்.
ம்
ஒரு மாதம் 1.5 மாதம் நான் காணொலி வந்து போடல.
ம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட களை ஒளியை போட்ட அப்புறம் நாங்கள் போய் அதுக்கப்புறம் சமையல் வழியவே போடலை.
2 மாதம் வருமே போடல.
ஓகே, நான் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கிற முறை போல. பாய். எல்லாரும் வந்து சேஃபாக இருங்க. இப்போ வந்து மழையில் வந்து விட்டுட்டுது என்றாலும் எல்லாரும் நல்ல சேஃபாக இருங்கோ. ஓகே, பாய் உறவுகளே.